குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க. பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
Chennai மாநகராட்சி Thiruvotriyur மண்டலம் 7வது வார்டில் கார்கில் நகர், கார்கில் வெற்றி நகர் முதலான இடங்களில் 142 தெருவிளக்குகள் 52 லட்சம் ரூபாய் செலவில் அமைக்கப்பட உள்ளன. இந்த பணிகளுக்கு திமுக சார்பிலும் அதிமுக சார்பிலும் பூமி பூஜை நடைபெற்றது. கேசிபி ரோட் சாலையில் 7வது வார்டு அதிமுக கவுன்சிலர் கார்த்திக் பூமி பூஜை நடத்தி இனிப்பு வழங்கி பணிகளை துவக்கி வைத்தார். இதேபோல கார்கில் நகரில் Thiruvotriyur திமுக எம்எல்ஏ சங்கர் தெருவிளக்கு அமைக்கும் பணிக்கு பூமி பூஜை நடத்தினார். ஒரே வேலைக்கு 2 கட்சிகளை சேர்ந்தவர்களும் போட்டி போட்டு பூமி பூஜை நடத்தியதை பார்த்து அந்த பகுதி மக்கள் கிண்டலாக பேசிக் கொண்டனர்.